விபத்துகளால் ஏற்படும் பாதிப்புகளை காட்டிலும் கூட்டத்தை கட்டுப்படுத்தும் மேலாண்மை பற்றிய விழிப்புணர்வு இல்லாததே தவிர்க்க முடியாத அளவில் உயிரிழப்புகளை ஏற்படுத்துகின்றன. கொடுங்கையூர் தீ விபத்துக்கு பின்னால் கவனிக்காமல் விடப்பட்ட மனித கவனக்குறைவை ஆய்வு செய்கிறது இந்த செய்தி தொகுப்பு.
ஜூலை பதினைந்தாம் தேதி இரவு சென்னை கொடுங்கையூர் பகுதி மக்களுக்கு துயர இரவாக மாறும் என அப்போது யாரும் அறிந்திருக்க வாய்ப்பில்லை. அங்கிருந்த பேக்கரி ஒன்றில் ஏற்பட்ட தீ விபத்து அப்பகுதி மக்களின் கவனத்தை கவர்ந்தது. இரவு நேரம் என்பதையும் பொருட்படுத்தாமல் அப்பகுதி மக்கள் கூட்டம் கூட்டமாக தீ விபத்தை பார்க்க குவிந்து விட்டனர். தீயை முழுமையாக அணைத்துவிட்ட திருப்தியில் கடையின் ஷட்டரை திறந்தபோது உள்ளே இருந்து எரிவாயு சிலிண்டர் வெடித்து சிதறியது. தீயணைப்பு வீரர்களும் பொதுமக்களும் தூக்கி வீசப்பட்டனர். இந்த துயர சம்பவத்தில் நாற்பத்தி எட்டு பேர் படுகாயமடைந்தனர். விருதுநகரைச் சேர்ந்த ஐம்பத்து ஐந்து வயதான தீயணைப்பு வீரர் ஏகராஜ் முதல் பலியாக உயிரிழந்தார். அடுத்தடுத்து சிகிச்சை பலனின்றி இதுவரை பனிரெண்டு பேர் இறந்துள்ளனர். இன்னும் ஓரிரு மாதங்களில் ஓய்வு பெறவுள்ள மற்றொரு தீயணைப்பு வீரர் படுகாயங்களுடன் உயிர் பிழைத்திருக்கிறார். கடமையை செய்ய உயிரை துச்சமென மதித்து தீயை அணைக்க தீயணைப்பு வீரர்கள் போராடும் போது வேடிக்கை பார்க்க வந்த பொதுமக்கள் தங்களை சுற்றியுள்ள விபரீதத்தை உணராமல் வீடியோ மற்றும் செல்ஃபி எடுத்ததே உயிரிழப்புகளை ஏற்படுத்தியிருக்கிறது என்கிறார் அந்த வீரர்.
பொதுமக்களுக்கு தெரிவிப்பது என்னவென்றால், தீ அணைக்கும் பணியில் ஈடுபட்டிருக்கும் பொழுது தீயணைப்பாளர்களுடன் பின்னால் இருந்து நீங்கள் எங்களுக்கு பின்னால் இருப்பது பெரிய கஷ்டமாக இருக்கிறது. திடீரென்று ஏதாவது விபத்து ஏற்பட்டால் ஓடுவதற்கு வசதியாக எங்களுக்கு சாதகமாக அமைவதில்லை. ஆகவே நாங்களும் நீங்களும் சேர்ந்து மாட்டிக்கொள்கிறோம். ஆகவே பொதுமக்களை நீங்கள் எங்களுக்கு எந்த இடையூறும் இல்லாமல் தூரத்தில் இருந்து எங்கள் பணியை பார்க்க பார்க்க வேண்டுகிறோம். குறிப்பாக செல்ஃபி எடுக்கிறேன் என்று அருகில் வர வேண்டாம்.
கூட்டம் கூடினால் வேடிக்கை பார்க்கும் மனோபாவத்தால் இளம் வயதிலேயே இந்த இன்னலுக்கு ஆளாகியிருப்பதாக கூறுகிறார் மோட்டார் மெக்கானிக் முகமது. நண்பருடன் தீ விபத்து நிகழ்ந்த பாதையை கடக்கும் போது இவரும் இவரது நண்பரும் விபத்தில் சிக்கி உள்ளனர்.
கும்பலில் நிற்கக்கூடாது, செல்ஃபி எடுக்கக்கூடாது, ஃபோட்டோ எடுக்கக்கூடாது. அது கட் பண்ணாவே நிறையா பேர் தப்பிச்சிருக்கலாம். அந்த வீடியோ ஃபோட்டோனால தான் இவ்வளோ பிரச்சனையும் எல்லாருக்கும். அந்த அதே மாதிரி கும்பல் சேரக்கூடாது. கொஞ்சம் அவங்க வேறு விஷயங்களுக்கு ஃப்ரீயாக விட்டாவே எல்லாம் செய்வாங்க. அந்த கும்பலை யாருக்கும் எதுவுமே புரியல. அந்த டைமில் ஓப்பன் பண்ணும்போது அந்த எல்லாருக்கும் பாதிப்பு.
முகமதுவுடன் இருசக்கர வாகனத்தில் சென்ற இசைக்கலைஞர் நிஷாந்த் இந்த தீ விபத்தால் முக அழகை இழந்துவிட்டதாக வேதனை தெரிவிக்கிறார். அதே நேரம் தன்னுடைய உயிருக்கு ஏற்படவிருந்த ஆபத்து தனது நண்பனால் தடுக்கப்பட்டதையும் தீ விபத்தால் ஏற்பட்ட அதிர்ச்சியிலிருந்து விலகாதவாறு விவரிக்கிறார் நிஷாந்த்.
அந்த கேஸ் வெடித்து டோட்டலாக ஃபயர் ஆகிடுச்சு. எனக்கு பார்த்தீங்கன்னா அந்த இதில் நான் வண்டி ஓட்டு போனால் என் ஃப்ரெண்டு பின்னாடி இருந்தார். என்னோட அவருக்கு தான் ரொம்ப அடி. அவர் பின்னாடி இல்லைனா எனக்கு அடி விழுந்திருக்கும். ஸோ என்னோட இது வந்து அவர் வாங்கிட்டார். நான் ஜஸ்ட்டு பைக் ஓட்டுனதுனால நான் கீழே விழுந்து லைட்டாக ஃபேஸ் ஒரு சைடு மட்டும் இங்கே பாட்டில் இது பண்ணி ஒரு சைடு ஃபுல்லாக இதாகிடுச்சு.
கொடுங்கையூர் தீ விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களை கீழ்ப்பாக்கம் உயர் சிகிச்சை தீக்காய பிரிவில் அனுமதித்து கூடுதல் அக்கறையுடன் சிறப்பு சிகிச்சை அளிக்க தமிழக அரசு நடவடிக்கை எடுத்தது. இருப்பினும் பாதிக்கப்பட்டோருக்கான நிவாரணம் இன்னும் யாருக்கும் செல்லவில்லை என்கிற குற்றச்சாட்டு எழுந்துள்ளது.
அவசர காலங்களில் உதவி செய்வதை விட உபத்திரமாக இல்லாததே ஒரு மிகப்பெரிய உதவி என்பதை இந்த சம்பவம் எடுத்து காட்டியிருக்கிறது. ஒளிப்பதிவாளர் சங்கருடன் பாலாஜி, News seven Tamil, Chennai.